ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் தாரிக். ஸோ எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ளாக் வந்து 2 எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு thank பண்ணுறதுக்காக. ஸோ எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய அம்மா வந்து இறந்து போய் கரெக்டாக வந்து ஒரு 1 இயருக்கு மேலே போய்கிட்டு இருக்குது. 1 இயர் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மந்த் கிட்ட ஆயிடுச்சு, 2-3 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. என்னுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. நான் ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறேன். அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய சான்ஸ் எனக்கு கிடைக்கல, அதிகமாக கிடைக்கல. ஏன்னா நான் வந்து என்னைக்கு வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சேனோ அதிலிருந்து வந்து நான் வேலை வேலை வேலை, ஃபுல் டைம் ஒர்க்கு. ஏன்னா வேலை பார்த்தா தான் வீட்டில் வந்து எல்லாருமே வந்து நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ சம்பாத்தியம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னு பார்த்தோன்னா வீட்டில் உள்ள ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, கஷ்டங்கள், சிஸ்டருடைய மேரேஜ், வீட்டில் வாங்கின கடன்ஸு, வீட்டை கட்டுறதுக்கு வாங்கின கடன், இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய எக்ஸ்பென்ஸ், நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து சின்ன வயசுலேயே என் மேலே வந்து பாரத்தை ஏற்றி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய பேரண்ட்ஸோடைய ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இல்லையா, எப்பா நீ தான்ப்பா இருக்கிற, நீ தான்ப்பா ஆம்பளை பையன், நீ தான்ப்பா வந்து எல்லாத்தையும் பார்க்கணும், உன் தங்கச்சிகளெல்லாம் வந்து கரை சேர்க்கணும், உன் வீடை கட்டணும், அம்மா அப்பா பார்த்துக்கணும், அம்மா அப்பாவுடைய எக்ஸ்பென்ஸை பார்த்துக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஐயோ நீ அப்படிப்பா நீ இப்படிப்பா அப்படி இப்படி சொல்லி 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 என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு கோட்டையை வந்து கடன் கோட்டையை, ஒரு பெரிய கடன் கோட்டையை வந்து என் தலைக்கு மேலே வந்து பாரமாக வச்சுட்டாங்க. ஸோ இதை வந்து பெண்கள் பார்க்குறாங்க, அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. பட் ஆண்கள் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கல்ஃப் கண்ட்ரியில் வந்து வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற ஆண்கள் பார்க்குறாங்கன்னா அதை அவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா என் லைஃப்பும் அவங்க லைஃப்பும் வந்து ஒரே மாதிரி தான் வரும். சின்ன வயசுலேயே வந்து நிறைய ஆசை பசங்களை வந்து விட்டு விலகிட்டு வேலைக்குன்னு போனது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து 2008-9லேருந்து நான் வேலை பார்க்குறேன். இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதிகமாக வந்து நான் வீட்டில் வந்து தங்கி இருந்தது கிடையாது. ஏன்னா வேலை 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 பார்த்தா தான் கஞ்சி. மாதமானால் இவ்வளோ அமௌண்ட்டை அனுப்பி வைக்கணும், அனுப்பி வைக்காட்டா கொஸ்டின் மார்க், ஏன் குறையுது பணம், என்ன பிரச்சனை, உனக்கு என்ன கமிட்மெண்ட், அந்த மாதிரி. ஸோ சம்டைம்ஸ் வந்து பயந்து பயந்தே வந்து அனுப்புவேன். ஒரு 1000 ரூபா குறைஞ்சு வச்சுக்கோங்களேன் மாதம் ஆகும்போது. அப்போ வந்து ஐயோ வீட்டில் என்ன கேட்பாங்களோ தெரியலையே, எப்படி அவங்கள மேனேஜ் பண்ணுறது. ஏன்னா அது குறையும் போது ஏதாவது காரணங்கள் இருக்கும். வெளிநாட்டில் வந்து கர்ல் ஃப்ரெண்டில் இருக்கும்போது வந்து ஏதாச்சும் சம்டைம்ஸ் வந்து 50 ரம்ஸுக்கு 1 ரம்ஸுக்கு கார்டு வாங்கி போட்டிருப்போம். சம்டைம்ஸ் வந்து சாப்பாடு செலவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடி இருக்கும். சம்டைம்ஸு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸில் வந்து ஒரு 50 ரம்ஸு 100 ரம்ஸு கூடி இருக்கும். அப்போது அந்த அமௌண்ட்டு குறையும் போது வந்து வீட்டில் சொல்கிறதுக்கே வந்து பயமாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். பயம்னா ஒரு மனசுக்கு ஒரு குழப்பம், சொன்னால் ஏதாச்சும் நினைப்பாங்களோ, அப்போ அவர் சொல்லும்போது ஒரு 1000 ரூபா குறைஞ்சிருக்குது, ஒரு 2000 குறைஞ்சிருக்கு அப்படின்னா, எதுக்கு குறையுதுப்பா, எங்கள் வீட்டில் கமிட்மெண்ட் இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது, இல்லாமல் கிடையாது. ஸோ ஏன் சொல்கிறேன்னா வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து வேலை பார்த்து கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம வாயையும் வயிற்றையும் கட்டி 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 தான் வந்து வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், இவ்வளோ அமௌண்ட்டு அனுப்பி ஆகணும் கட்டாயம். அனுப்பாட்டா அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். அடுத்த மாதம் மேலும் வந்து கமிட்மெண்ட்ஸ் கூடும், அந்த கடனை அடைக்கணும், வீட்டு எக்ஸ்பென்ஸையும் பார்க்கணும், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸையும் பார்க்கணும். ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது ஏன் சொல்கிறேன்னா வந்து நிறைய மக்கள் வந்து வெளிநாட்டு போய் வேலை பார்க்குறாங்கல்ல, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. யாரும் இஷ்டப்பட்டு வேலை பார்க்கல, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க, இஷ்டப்பட்டு யாரும் வேலை பார்க்கல. ஸோ எதுக்காகனா வந்து ஃபேமிலிக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய வாயை வயித்தையும் கட்டி அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அங்கே ஒரு 10 திரம்ஸில் போய் சாப்பிட்ற சாப்பாடை வந்து ஐயோ வேண்டாம் அப்படின்னு 5 திரம்ஸாக வந்து குறைச்சிட்டு வந்து சாப்பிட்ற மக்கள் நிறைய மக்கள். 5 திரம்ஸே இல்லாமல் வந்து வெறும் ரொட்டியையும் இந்த ரங்கு இருக்கு இல்லையா, பிளாக் டீ, அதே முக்கி தின்ட்டு வேலைக்கு போகிற நிறைய மக்கள் வந்து இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கல்ஃப் கண்ட்ரியில் தெரியுமா உங்களுக்கு, இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இந்த காசு இருந்துச்சுன்னா எங்கள் வாப்பா எங்கள் அம்மா சாப்பிடுவாங்களா, என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்களா, என் பொண்டாட்டி சாப்பிடுவாங்களா வந்து நிறைய மக்கள் வந்து இன்னும் ரொட்டியை எடுத்துக்கிட்டு பிளாக் டீல முக்கி தின்னுட்டு போகிற நிறைய மக்கள் இன்னும் வந்து கல்ஃப் கண்ட்ரியில் மட்டும் கிடையாது, நிறைய வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாருக்காகனா பேரண்ட்ஸ்க்காக, ஃபேமிலிக்காக. ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டப்படுறாங்க வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க, இஷ்டப்பட்டு யாரும் வேலை பார்க்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மைண்டில், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய ஃபேமிலிஸ் ஊர்லேருந்து பார்க்குறீங்க. உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து யாராச்சும் பேரண்ட்ஸோ இல்லை ஃபேமிலிஸோ பிரதரோ யாராச்சும் சிஸ்டரோ யாராச்சும் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க, கஷ்டப்பட்டு லைஃப்பை வந்து முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, எங்கள் அம்மா அப்பா கேட்டாங்க, எங்கள் அம்மாவுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு வலி, அது ஒரு பெரிய வலி. அது எங்கள் அம்மாவுடைய இழப்பு வந்து ஒரு பெரிய இழப்பு எனக்கு. என் மேலே வந்து உண்மையாக பாசம் வச்ச ஒரு நபர்னால் எங்கள் அம்மா. அவங்க அளவுக்கு வந்து யாருமே இல்லை. என் ஃபேமிலியை சொல்கிறேன். அடுத்தபடியாக வந்து என் மனைவி அல்ஹம்துலில்லாஹ், அவ எனக்கு கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அது அடுத்த விஷயம், அது வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ என் ஃபேமிலியில் வந்து சொல்கிறேன், ஃபேமிலின்னா என்னுடைய உடன்பிறப்புகளில் என்னுடைய அம்மா அப்பா, இந்த ஒரு க்ளோஸ்டு பிளட் சர்க்குலேஷனில் வந்து யாருக்குமே அந்த அளவுக்கு ஒரு பாசம் நெவர் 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 எங்கள் வாப்பாக்கே இல்லை சொல்ல போனால், அதான் உண்மை. ஸோ எங்கள் அம்மாவோட இழப்பு வந்து எனக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. அது ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா இறந்து இப்போ வந்து தவிச்சிட்டு இருக்கும்போது இங்கே எங்களுடைய பக்கத்து தெருவில் பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு அம்மா, என் ஃப்ரெண்டோட அம்மா தான் அவங்க ஆக்சுவலாக. அவங்க வந்து டெய்லி வந்து அவங்க சமைச்சு அவங்க கையில் வந்து அவங்களே முடியாமல் இருக்காங்க, ரொம்ப ஏஜ் கூடினவங்க, எங்கள் அம்மாவுடைய ஏஜ் கூடினவங்க, சரிங்களா. அவங்க வந்து சமைச்சு எங்களுக்காக வந்து சாப்பாடு கொண்டு வராங்க. என்னுடைய மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. ஸோ 8 மாதம் வந்து அவளுக்கு போய்கிட்டு இருக்குது, முடியாமல் இருக்கிறா. கிச்சனில் வந்து நின்று வேலை பார்க்க முடியாது அவளால், பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது, சமைச்சு தரதுக்கு லேடிஸ் இல்லை இப்போ அப்படின்னு இருக்கும்போது வந்து என்னுடைய ஒய்ஃபோடைய அம்மாவுக்கும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களும் ஏஜ் கூடினவங்க. இப்போ அவங்களும் இந்த ஊரில் இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து அவங்களாலையும் கண்டினியூ இருக்க முடியலை. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மா, அவங்க எங்களுடைய நிலைமையை புரிஞ்சு ஐயோ பசங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு டெய்லி அவங்க சமைச்சு குழம்பும் எல்லாமே கிரேவி, சிக்கனு, பீஃபு எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் நம்புறீங்களா? நான் பாட்டை காட்டுறேன் பாருங்கள். இது இன்றைக்கி வந்து அவங்க வந்து எனக்கு ஃபுட்டு கொடுத்தது எங்களுக்கு. இதெல்லாம் இன்றைக்கி அவங்க கொடுத்துட்டு போனாங்க. பாவம், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து அவங்க வந்து பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, பாசம், காட்டுற பாசம், அம்மாவுடைய ஸ்தானத்துலேருந்து அவங்க வந்து காட்டுற பாசம். இப்போ நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து யார் எங்கள் கூட இருக்கிறா அதுதான் வெரி இம்பார்ட்டண்ட்டு. கையில் காசு இருக்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க, அது அடுத்த விஷயம். ஆனால் வந்து கையில் காசு இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டத்துலேயும் ஸ்ட்ரகிள்லேயும் நாங்கள் இருக்கும்போது இப்போ வந்து இவங்க ரொம்ப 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 ஒரு சப்போர்ட்டிவாக, ஆதரவாக, ஒரு உம்மா ஸ்தானத்துலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, டெய்லி வந்து ஒரு நாளைக்கு வந்து 4 வாட்டி 5 வாட்டி வந்து பார்த்து பேசிட்டு இதெல்லாம் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து போகிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு, எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. பார்த்துக்கோங்க, சொந்த பந்தங்களே வந்து விட்டு விலகி இருக்கும்போது வந்து, விலக்கி இருக்கும்போது வந்து இந்த ஒரு பாசத்தை வந்து அந்த அம்மா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் அம்மா வந்து நேரில் பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது எனக்கு அவங்களுடைய பாசத்தில். என் ஒய்ஃப் மேலே ரொம்ப பாசம் அவங்களுக்கு, ரொம்ப பாசம் அவங்களுக்கு. டெய்லி வந்து என்னப்பா என்ன பண்ணுற, சாப்பிட்டியம்மா எல்லாம் கேட்டு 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 கூட வந்து உட்காந்து பேசி ஆறுதலாக பேசி என் மனைவிக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுமான்னு சாப்பிட வச்சு பார்த்துட்டு போவாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இதெல்லாம். மாஷா அல்லாஹ், அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மேலும் மேலும் ஆயுளையும் அண்ட் பரக்கத்தையும் நசீபையும் எல்லாத்தையுமே வந்து அவ வந்து அல்லாஹ் அதிகமாக கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கணும் கண்டிப்பாக. எங்களுடைய துவாவில் வந்து எப்போதுமே வந்து நாங்கள் துவா பண்ணுறது அவங்களுக்காக. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக எமோஷ்னலாக இருக்குது சொல்லப்போனால்.
ஸோ கையில் வந்து காசு இருக்கும்போது நிறைய பேர் கூட இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஃபேமிலியும் சரி, நிறைய பேர் இருப்பாங்க பணம் கையில் இருக்கும்போது. ஆனால் கஷ்டப்படும் போது கூட யார் இருந்து சப்போர்ட் பண்ணுறா, கூட நிற்கிறா, அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து இப்போ தான் நிறைய பேரை பார்த்து நாங்கள் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேரை வந்து யார் யாரெல்லாம் உண்மையாக இருக்கிறாங்கன்னு வந்து இப்போ நிறைய பேரை பார்த்து ஒவ்வொரு ஆளே வந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறோம், புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வந்து புரியக்கூடிய காலம் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் வந்து மிக்க நன்றி. ஸோ இன்னும் கண்டினியூஸாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் போடுவேன், அவர் லைஃப் ஸ்டோரிஸ். ஸோ இப்படி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And be careful. உங்கள் பேரண்ட்ஸ் யாராச்சும் வந்து கேர்ள் ஃப்ரெண்டில் இருந்தாங்கன்னா சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். ப்ளீஸ் ரெஸ்பெக்ட் தம், ஓகேவா? அண்டு உங்களுடைய கஷ்டத்தில் வந்து யார் உங்க கூட இருக்கிறா அவங்களே வந்து மறக்காதீங்க. ப்ளீஸ் ரெஸ்பெக்ட் தம், ஓகேவா? பை.